Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, ஒரு வழியாக இன்னைக்கு இந்த பார்டர் பேக் முடிச்சிட்டாங்க. இப்போ பாருங்க, இன்னும் ஒரு எழுபத்தஞ்சு பேக் இருக்குது. கரெக்டாக வந்து இப்போ டைம் பார்த்தீங்கன்னாக்கா நாலரை ஆகுது. அஞ்சு மணி ஆறு மணிக்கு பேக்,
மூன்றரைக்கா?
சாரிங்க சாரிங்க மூன்றரை ஆகுது. இப்போ வந்து ஆறு மணிக்கு நான் பேக் இறக்குறேன்னு சொல்லியிருக்கேன். இன்னும் எழுபத்தஞ்சு பேக் இருக்குது. இதை அடிச்சுன்னு இருக்கேன் இப்போ நான் கடகடான்னு. சரி, அப்படியே உங்களுக்கும் ஒரு அப்டேட் பண்ணிடலாம். ஏன்னா வந்து இப்போ முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்தேங்க. அது வந்து வாய்ஸ் கட்டாயி, ஏன்னா முக்கியமான ஒரு கேள்விக்கெல்லாம் வந்து சொல்லியிருந்தேன். அது வாய்ஸ் கட்டாயி கட்டாயி வந்ததுனால என்னால் வந்து அது பாதி வீடியோ தான் போட முடிஞ்சிச்சு. இன்றைக்கி அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க, சர்டிஃபிகேட் எதனா வேணுமா, புதுசாக யாருனா பேக் வாங்கணும்னா அப்படின்ட்டு கேட்குறீங்க. இதுக்கு வந்து சர்டிஃபிகேட்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. நீங்கள் போயிட்டு உங்களுக்கு தைக்க தெரியும்னு சொன்னீங்கன்னாவே ஒரு சில இடத்துல தைச்சி காமிங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல நீங்கள் இப்படி தைக்கிறத பாருங்க அப்படின்னு கற்று தருவாங்க. ஒரு சில இடத்துல வந்து கொடுப்பாங்க உங்ககிட்டயே, நீங்கள் வந்து வீட்லேயே வாங்கி வந்து தைக்கலாம். அந்த மாதிரி தான் சர்டிஃபிகேட்லாம் இதுக்கு எதுவுமே தேவையில்லை. எந்த ப்ரூஃப்மே கொடுக்காதீங்க. நீங்கள் போய் பேக் மட்டுமே தைக்க தெரியும்னு சொல்லிட்டு கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் தச்சு எடுத்துமே கொடுக்குது மறுநாள் நல்லபடியாக தச்சு எடுத்துமே கொடுத்தீங்கன்னாக்கா ரெகுலராக உங்ககிட்ட பேக் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்புறமா வந்து நெக்ஸ்ட்டு அது ஒருத்தர் வந்து கேட்டிருக்கீங்க, புடி பேக் ஏற்கனவே வாங்கி வாங்கி தைச்சி இப்போ தைச்சிருக்கேன், அப்புறமா வந்து நல்லா இருக்குதான்னு கேட்டு நீங்கள் வந்திருக்கீங்க. இப்போ பேக் இருக்குது புடி இல்லைன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இப்போ வந்து புரட்டாசி மாதம் கண்டிப்பாக சீசன் கிடையாதுங்க. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவங்களே கால் பண்ணுவாங்க. நீங்கள் நல்லா தைச்சி கொடுத்துருக்கீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களை கூப்பிடுவாங்க. அதனால நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க. ஏன்னா இப்போ வந்து ஆயுத பூஜை வருது. இன்னைக்கு புரட்டாசி ஆர்டர் கம்மி தாங்க. நெக்ஸ்ட் மந்த் தான் வந்து நல்லா ஸ்டார்ட் ஆகும். அதனால் வந்து நீங்கள் எதுவுமே யோசிக்காதீங்க, கண்டிப்பாக உங்களை கூப்பிடுவாங்க. அதனால் நீங்கள் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன். அதே மாதிரி பேக்கை நீங்கள் கரெக்டாக தைச்சி கொடுத்துருங்க. வந்து அப்போ தான் ரெகுலராக உங்களை வந்து கூப்பிட்டுனே இருப்பாங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால இப்போ வந்து பயப்படாதீங்க. இன்னும் ஒரு பத்து நாள் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்குமே வேலை ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? புரியுதுன்னு நினைக்கிறேன். இன்னொருத்தர் வந்து பிகினிங்கில் வந்து எவ்வளோ பேக் தைக்க முடியும்னு கேட்டிருக்கீங்க. இன்னொரு சிஸ்டர் வந்து அது அவங்கவுங்க ஸ்ட்ரென்த்து பொறுத்து தான் இருக்குது. இப்போ வாங்கிக்கணும் வந்துட்டு நம்ம எவ்வளோ இப்போ குழந்தை இருக்கிற வீடு இல்லை வே வீட்டில் வந்து மூணு வேலையும் சமையல் செய்கிறவங்களும் இருக்காங்க, வீட்டில் வேலையும் பார்த்துங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு ஒரு அளவு தைப்பாங்க. இல்லை எனக்கு காலையில் வேலை முடிச்சிட்டேன்னா எனக்கு எந்த டிஸ்டர்பும் இல்லை, சாயங்காலம் வரையும் பசங்க ஸ்கூல் போயிட்டு வர வரையும் எனக்கு எந்த வேலையும் இல்லை அப்படின்றவங்க அவங்க கொஞ்சம் அதிகமாக தைப்பாங்க. அப்படி இருக்கும்போது நான் இவ்வளோதான் அவ்வளோதான் ஸ்ட்ரென்த்துன்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்க சுயநலுக்கு சுயநலக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம தைக்க முடியுமே. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு என் தங்கச்சி இருக்கிறா, அதனால வீட்டை அவள் பார்த்துக்கிறதுனால நான் என் மிஷினே கட்டின்னு தான் உட்காந்துக்கிறேன். உண்மையாக சொல்லணும்னா நான் ஏஞ்சி கூட போகிறது கிடையாது. அப்படி இருக்கிறதுனால தான் என்னால் இவ்வளோ இதில் வந்து ஒய்ஃபு போட முடியுது. மா ஒவ்வொருத்தர் வீட்டு சூழ்நிலை ஒவ்வொன்று இருக்கும். அதனால வந்து நான் இவ்வளோ தான் அவ்வளோதான் சொல்ல முடியாது. உங்களுக்கு எப்படின்றது அதை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அப்போ தான் உங்களுக்கு அது தெரியும். ஏன்னா வந்து உங்கள் உங்களுக்கு வேலை ஃப்ரீயாகவும் இருக்கலாம். காலையில் வேலை முடிச்சிட்டா ஒம்பது மணிக்கெலாம் முடிச்சிட்டா அதுக்கப்புறம் நான் ஃப்ரீயாக தான் இருக்கிறோன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க.
அதுக்கப்புறமா சென்டரில் மதியம் சாப்பாடு செய்யணும், வருவாங்க பசங்க இல்லை வீட்டுக்காரர் வருவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்றவங்க கொஞ்சம் கொஞ்சம் கேப் கிடைக்கும் போது மட்டும்தான் தைக்க முடியும். அதனால் இது அவங்கவுங்க இது நிலைமைக்கு ஏற்ற மாதிரி தான் இது வந்து. அதனால் இது வந்து நான் இவ்வளோதான் சொல்ல முடியாதுங்க. அதனால் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களால் எவ்வளோ முடியுதுன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மூணு பேர் தான் இப்போ வந்து கேட்டிருந்தீங்க. அவங்க மூணு பேருக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். வேறு எதனா டவுட்னா கண்டிப்பாக கேளுங்க. தைக்கிறதுல எதனா டவுட்னாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் போடுறேன். நான் வேறு எதனா எதனா கேட்டிருக்காங்களா? ஓகேவா? அவ்வளோதான் நினைக்கிறேங்க. மூணு மூணு பேர் இப்போதைக்கு கேள்வி நான் கேட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். வேறு யாருக்குன்னா கேள்வி விட்டோன்னாக்கா கொஞ்சம் ஞாபகம் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து நான் அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன் இவங்க மூணு பேருக்கு பதில். அது வந்து எனக்கு சுத்தமாக வாய்ஸ் கட்டாக இருந்ததுனால அது போட முடியல வீடியோவாக. வேறு ஒன்றும் இல்லை, தப்பாக நினைக்காதீங்க. வேறு யாருக்காவது நான் கமெண்ட்ஸில் விட்டேனான்னு சொல்லிட்டு கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள். மிஷின் பற்றி கிளியராக என்னென்னு சொல்லிட்டு நான் போட்டுடுறேன். அது ஒன்று மட்டும் எனக்கு தெரிஞ்சு அது ஒன்று மட்டும் தான் விட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ இந்த பார்டர் பேக் நான் டைம் வச்சு தைச்சின்னு இருக்கேன். நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிக்கிறேன்னு நீங்கள் பாருங்கள். ஹாஃப் அன் ஹவருக்கு இருபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு தைச்சின்னு இருக்கேங்க. கரெக்டாக வந்து எண்ணி வச்சுன்னு இருக்கேன் பாருங்கள். இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இந்த மாதிரி வந்து எண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டைமிங் வச்சு தைக்கும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வரும். இல்லைன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தைப்போம், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் ஆயில் பாருங்கள் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ ஆயில் விட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், என் கையில் ஆயிலே சுத்தமாக ஊற்றல. இந்த மாதிரி ட்ரை ஆகும்போது ஆயில் விட்டோம்னா தான் கொஞ்சம் நம்ம ஃபாஸ்ட்டாக போகும், வேறு ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா த்ரெட்டு மெல்ட் ஆகும். அதனால தான் இது நான் நிறைய சொல்லின்னு இருக்கேன்னு நினைக்கிறேன். யாருன்னா ட்ரை பண்ணுங்க. யாராவது பேக் தைக்கிறவங்க வீடியோ பார்க்குறீங்கனாக்கா அதை ட்ரை பண்ணுங்க டிப்ஸு. ஏன்னா அர்ஜென்ட்டுங்கும் போது நம்ம கை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேலை செய்யணும், அப்போ தான் நம்மளால முடியும். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பேக் அடிக்கணுங்க. அப்போ வச்ச டைம் கரெக்டாக இருக்கும்.
இப்படிதாங்க நான் வந்து டைம் வச்சு தைச்சேன்னா இப்படி தான். ஏன்னா நாளைக்கு ஆயுத பூஜை, நம்ம இன்றைக்கே பேக் கொடுத்துட்டா தான் அவங்க வந்து நாளைக்கு அவங்க வந்து பூஜைலாம் போடுவாங்க. அந்த நேரத்துக்கு போய் நம்ம பேக்கும் எதிர்பார்க்க முடியாது, நம்ம பேக்கும் எதிர் கொடுத்துட்டு வர முடியாது. அதனால தான் இன்றைக்கே முடிச்சு கொடுத்துடணும். முடிச்சு கொடுத்துட்டாக்கா பேகு ரெடியாக இருந்தாக்கா எடுத்துன்னு வரலாம். அதனால தான் நான் முடிச்சுன்னு இருக்கேன். ட்ரை ஆனாக்கா கட் ஆகும். இந்த மாதிரி தான். என் மிஷினோட டஸ்ட்டு பாருங்கள், தினம் க்ளீன் பண்ணுறேன். நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிச்சா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பஞ்சு பறக்கும் பாருங்கள். அவ்வளோ ஃபாஸ்ட்டில் அடிச்சுன்னு இருக்கேன் நான். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், என்னவோ பத்து நாள் பாய் அஞ்சு போன மிஷின் மாதிரி எப்படி இருக்குன்னு. ஏன்னாக்கா அவ்வளோ ஃபாஸ்ட்டில் அடிச்சுன்னு இருக்கேன் நான். அதனால் இந்த மாதிரி ஆகும். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் நான் சொல்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். எந்த இடத்துலனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னாக்கா புரியாது. அப்புறம் பாதியில் எனக்கு கேள்வி கேட்காதீங்க. உங்ககிட்ட இப்போ வீடியோவில் நான் காமிச்சினே பாருங்கள். அஞ்சாவது பேக் நான் தச்சுன்னு இருக்கேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதெல்லாம் வந்து ஞாபகம் பாருங்க, வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன் நான். யாருக்குன்னா வேறு எதுனா டவுட்னாலும் கண்டிப்பாக கேளுங்க, நான் வந்து சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் பண்ணணுமே தவிர அது மற்றபடி நான் ரிப்ளை பண்ணாமலாம் இருக்க மாட்டேங்க. கண்டிப்பாக நான் கமெண்ட்ஸ்லாம் ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுத்துன்னே இருங்க. நான் என்னால் முடிஞ்சது நானும் உங்களுக்கு வந்து என்னால் எனக்கு என்ன தெரியுமோ அதை நான், ஓகேங்களா? இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. அதே மாதிரி டவுட்னா கமெண்ட்ஸ். புதுசாக யாருன்னா நம்ம சேனல் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்போது தான் நீங்கள் டக்குன்னு எடுத்து பார்க்க முடியும். Bye friends.